அனைவருக்கும் வணக்கம் அது இப்போ ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாங்க கமல்ஹாசன் பாஸ்போர்ட்டு கமல்ஹாசன் தான் தெரிய வச்சார்னே அது தனியாக விளக்குக்கு விளக்கு பிடிக்க வேண்டியதில்லை அவர் தனி ஜோதி அவர் நான் வரலன்னா வேறு யாராவது என்னை விட கேட்டுக்காரன் யாராவது வந்து வச்சிருக்கான் மோகன் ஃபவுண்ட் ஈச் அதர் அண்ட் இவங்க அத சொல்லிக்கிறாங்க இப்ப கூட சொன்னாரு சொர்க்கத்தில் இருக்காரு அவர் இருந்ததே சொர்க்கம்தான் என்கிட்ட சொல்லியிருக்கார் என்கிட்ட அவருக்கு அதான் பாலாஜிட்டு கூட சொல்றாரு அப்படியே சோப் மாதிரி கரைஞ்சி போயிடும்பாரு எங்கிட்டயும் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு அப்படி தான் போனார் அவர் அதான் அவர் சொன்ன வாசனை இன்னும் அப்படியே இருக்கு சோப்பு போயிடுத்து ஏன் மோகனை பொறுத்தவரலாம் அவர் சொன்னது கரெக்டு தான் தப்பி அந்த வீட்டில் பிறந்துட்டாரு தப்பி நான் இந்த வீட்டில் பிறந்துட்டேன் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போங்கல இரண்டு சகோதரர்கள் சந்தித்து கொண்ட கதை தான் இன்று வரை தொடங்குகிறது அது நாங்க வந்து பார்த்த படிச்சும்பும் போச்சு எனக்கு எஸ் வி சேகர் நான் டிராமா போட போட்டேன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு நீங்க படிச்சு அதுல நான் வந்து இது கொண்டாடுறீங்க நீங்க இனிமே நான் பேச மாட்டேன் துப்பாக்கி தான் பேசும் துப்பாக்கி பேசிடும் அப்படின்னு எழுதிருந்தாரு அந்த ரைட்டர்

அப்புறம் வர்ற ரிசல்ட்டை நீங்கள் தான் எதிர்கொள்ளணும் எனக்கு மோகனை பொறுத்தவரெலாம் டெய்லி பேசுவோங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும் எந்த ஊரில் இருந்தாலும் டெய்லி பேசுவோம் அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் யாரோட பேசிகிட்டு இருக்காங்கிறது அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சிடுவாங்க அந்த முகம் அந்த தோரணை ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கான் ஒரு நம்மலாம் போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டில் இருக்கோம் அண்ட் இஸ் அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட் எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம்தான் இருந்தது அப்புறம் இதெல்லாம் எதுக்கு இது கிடைக்கிறத வாங்கிப்போம் யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுவை அதெல்லாம் பண்ணிட்டு நான் இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் அவர் கூட நாங்கள் எழுதி முடிக்காத கதைகள் பேசி பாதியில் விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி படங்கள் தான் எடுக்கிற தைரியம் இல்லையா அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது நாங்கெல்லாம் கதை பேசுறத யாராவது நானும் மோகன் அவர்களும் கதை டிஸ்கஷன் யாராவது கேட்டாங்கன்னா இவங்களை யார் சினிமால சேர்த்து விட்டாங்க எல்லாம் சேர்த்து விட்டுருக்க அசைலத்தில் சேர வேண்டியவங்களை சினிமாவில் சேர்த்து விட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டோம் ரெண்டு மூணு வார்த்தை வரும் அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன சொல்றான் அப்படின்னாரு ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பாரு ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவான் அவருக்கு தெரியும் அடுத்து எங்க இதுன்னு நானும் வந்து கடைக்கிட்டேன் அப்படின்னாரு அந்த பஞ்சில் என்ன சொன்னதும் புது வண்டி வாங்கி அவர் கூட்டின் மொழி தான் சார் இவர் வித்தல் பால் போட்டுன்றார் நிறுத்தி துப்பணுன்னாரு இல்லை பேசினா அப்படியே பேசலான்னு இப்படி சிரிப்பு வந்ததில் கண்ணாடி இறக்கி துப்பிட்டார் கீழே இறங்கி அவர் வண்டியா என் வண்டியான்னு ஏன் இல்லை அவர் வண்டியா என் வேண்டிய என் வண்டிதான் அப்படியே இப்போ சிறுத்தை புள்ளி மாதிரி ஆகிட்டார் கொஞ்சம் சிறப்பு கலரில் இருந்தது இப்படி துப்பாக்கி வெளியில் பூரா வண்டியில் வேகமாக வந்துட்டு இருந்தா ஈசிஆர் ஈசிஆர் ரோட்டு மேலே யார் இல்லை பட்டுந்தோ தெரியாது அது வண்டி நாசம் அன்றைக்கி தீக்குச்சியை வச்சிருப்பாரு இந்த அம்மா தொடங்கி தாய்மார்களுக்கு அதை பார்க்க அத பின்னாடியில் இருந்து இந்த சீனை கன்சீவ் பண்ணி இதை நாங்க ஒண்ணுமே பேசல ஒரு வார்த்தை தான் பேசணும் நான் இப்படி காட்டினேன் புரிஞ்சுட்டாரு அவரு அண்ட் அந்த அது அதுக்கு ஒரு பெரிய நாளடியார் போயம் இருக்கு உணர உணரும் உணர்வுடைய அறை புணரி புணரும் இன்பம் தெரிய தெரிந்தும் தெரிவில்லாத அறை பெரிய பெரியுமாம் நோய் மோகனோடு சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி பல பேரோடு சேராததுக்கு காரணம் ரெண்டாவது வரி இங்கே பல பேர் நாள்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களாக தான் நினச்சிருக்கோம் மோகன் கூட ஸ்பெண்ட் பண்ணது ஏன்னா மோகனை இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அந்த குவாலிட்டி ஆஃப் அ பர்சன் இருக்கு இல்லையா அது வந்து அவரை எழுதின ட்ராமாவோட பிரச்சு அந்த மாதிரி மனிதனாக இருப்பதும் காழ்ப்பு வன்மம் இது எதுவுமே கிடையாது சார் அவருக்கு தெரியாது அவருக்கு நான் இப்ப சொன்னாங்க இல்லையா பணம் கொண்டு போய் வீட்டில் தான் கொடுப்பேன் கிரெடிட் கார்டை இப்போ வச்சுருந்தீங்களா இப்போ இல்லை இன்னி வரல கிரெடிட் கார்டு கிடையாது இந்த குடும்பத்துக்கே தேர் நாட் பிளாஸ்டிக் தேர் ரியல் ஸ்டப் அது வந்து இந்த ஆச்சாரிய பற்றி சொல்லியிருந்தவங்க அவர் யாருங்கிறத நான் சொல்லி நான் வந்து என்னை சயின்ஸ்கிரிட் காலேஜுக்கெல்லாம் அமிச்சாங்க படிக்கிறதுக்கு வரல ஆனா கடைசியில் ஆச்சாரணி தான் எனக்கு சான்ஸ்கிரிட் ஏன்னா அவர் பேசுற சான்ஸ்கிர்ட் எந்த வித்வானும் பேசல அது அவர் தனி மொழி அவர் சான்ஸ்கிர நினைச்சுட்டார் அது எனக்கு கத்து வேற கொடுப்பாரு ரெண்டாவது லைன் சொன்னீங்களே அப்படின்னு கத்து கொடுப்பாரு நானும் அந்த உச்சு எப்படி உச்சரிக்கணுங்கறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுன்னு இப்போ கரெக்டாக இருக்கா அப்படின்னு ரொம்ப பிரமாதம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு வாழ்த்துட்டு வேற போவார் அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதும் கஷ்டம் இந்த உலகத்தில் நான் சுவாதி முத்தியம்னு படம் பண்ணும்போது எனக்கு ஆச்சாணி தான் ஞாபகம் வரும் அது உலகம் அவங்க கால் தரையில் படுதான்னு ஒரு டவுட் வரும் அப்படியே மறந்துட்டு இருக்காங்க நம்மெல்லாம் ஜஸ்ட் பாசிங் பைங்கிற மாதிரி இருக்கும் ஆ அடுத்த எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு ஒருவேளை எனக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் மோகனுக்கு இருந்திருக்கும் அவருக்கு கடவுள் பக்தி போக அது ஆச்சாரியா இருந்திருக்கும் நினைக்கிறேன் அவனா இப்படி டான்ஜென்ஷியலா போய் தக் லைஃப் தூக்குறதுக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா இந்த மாதிரி ஒரு விதமான நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க சோ அந்த மாதிரி அதே மாதிரி இவர் சொன்னார் நம்ம ஜெயராம் இங்க மோனம் மட்டும் பேச முடியாது ஏன்னா இது எல்லாமே ஒரே கூட்டம் அது அந்த முன்ன பின்ன சீனை பத்தி சொல்லி முன்னாடி பின்னாடின்னு அதுல நீங்க எவ்வளவு என்ஜாய் ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி பண்ணோம் உங்களுக்கு எவ்வளவு சர்பிரைஸ் இருந்ததோ அவ்வளவு சர்பிரைஸ் எங்களுக்கே இருந்தது ஏன்னா அடுத்த டைலாக்க இவர் என்ன சொல்லுவாருனோ நான் என்ன சொல்லுவாருனோ யாருக்குமே தெரியாது இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு திடீர்னு அந்த கார்ல சீட்டு திருப்பி வச்சிருந்தாங்க அதுல அவர் நீங்க பின்னாடி எது பின்னாடின்னு ஆரம்பிச்சா நானும் பாத்திரம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பல வளர்த்தது சரி அவ்வளோதான் அது இன்னி வரதும் பேசியிருக்காங்க என்ன கூட இப்போ வந்து பின்னாடி ஏறிக்கிங்கே முன்னாடி யாருன்னு கேட்பீங்க அப்படி வண்டியில ஏற்றுறதா இருந்தா கூட அந்த டைலாக் வரும் இப்ப அந்த மாதிரி நாங்களாம் இன்னைக்கு ஹாலிவுட்ல டோன்ட் ஆக்ட் கம் ஹியர் டு பிளே அப்படிங்கிறாங்க அந்த ப்ளேயை நாங்கள் எப்போ பண்ண ஜாலியா விளையாடி இருந்ததோட தான் நீங்க அனுபவிக்கிறீங்க அது நாங்க அனுபவிச்சு முடிச்சிட்டோம் அது சம்பளத்துக்காக தான் அப்படி வேலை பார்க்க முடியாது இப்படி அதாவது எங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு இந்த அந்தஸ்து எங்களுக்கு வேனு கேனு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூமு அவங்களுக்கு பாய் டச் பண்றதுக்கு எல்லாம் இருப்பாங்க ஆனா உட்கார இடம் இல்லாமல் எல்லாரும் இப்படி இடுக்கிக்கிட்டு அதுல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் உட்காந்துருக்கும் அதெல்லாம் பெருசுபடுத்தாம ஒன்றா உட்காந்து அந்த இருக்கணும் அந்த கூட அந்த சந்தோஷம் அது சொல்லிக் கொடுத்தும் வராது காசு கொடுத்தும் வராது அந்த கூட்டத்துல நான் இருந்தேங்கிறது தான் எனக்கு பெருமை ஏன்னா நான் மாட்டு லூசு தனமா இவருக்கு கொடுத்த பட்டம் நெஞ்சம் தான் ஆக நினைச்சுக்கிட்டு நான் இந்த உலகத்துக்கே நாயகன் இவங்க கூட என்ன செய்றது வேண்டி கிடக்கு அப்படின்னு என்ன எவ்வளவு இழப்பா இருக்க எனக்கு பாருங்க நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது என் கூட இருந்த மாதிரி இருந்தது அதனால அதுல நாயக நாயக போனேன் என்ன வேணா அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான் என்னை விட்டு போயிட்டாருலயா அதனால அவர்தான் முதல்வர் நாயகன் எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் போய்தான் அங்க பாத்துக்கலாம் டிராமா பாக்குறதா இருந்தா அங்க வந்து என்னடா அது நல்ல காரியம்ன்ற இடத்துல இப்படி பேசுறது யாராவது இங்க ஒரு இருநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க அத பத்தி பேச வேண்டாம் ஸோ இன்னொன்று ஒன்று அவரை பத்தி சொல்லணும் நான் மோகனை பற்றி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும் நான் எப்படி பேசுவேன்னு தெரியும் அவர் ஒரு கருத்து சொல்லுவார் நாங்கள் பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் இப்போ இவங்க அலையன்ஸை பற்றி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மற்ற விலாச பிரகடனம் மற்ற உலாச பிரகடனம் தானே இது இவர் ராஜேந்திர பல்லவன்னு எழுதின ஒரு சம்ஸ்கிருத நாடகம் அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க கிரேசி மோகனையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான் மயிலாப்பூர் அவர் அந்த பக்கம் மாபகர்த்துக்கிட்ட ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் பப்பு வெவ்வேறு சப்ஜெக்ட் இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேல நம்பிக்கை ஏற்படுத்தி விட்டார் வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது அப்படித்தான் நாங்கள் நண்பர்களானோம் என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதித்தது கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஐ கம் வித் அதை எடுத்துக்குவார் அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டாரு அது என்ன கருத்து கேட்பாம அப்படின்னு கேட்பாரு நானும் மோகனை கேட்டதும் அப்படிதான் இது ரெண்டு பேர் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை அதற்கு அப்படி ஒரு சாணை கல் இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது எப்ப உரசிச்சின்னு கூட தெரியாது எங்களுக்கு இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான் இந்த புத்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம் எங்க இனிமேசாலாம் வருவாங்களா தெரியாது இந்த மாதிரி இருக்கிறது தான் இதை நம்ம தான் கடமையா எடுத்து செய்யணும் அது பண்ணியே ஆகணும் அப்படின்னு இன்னைக்கு யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியக்காரத்தை நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலைன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன முடிஞ்ச நமக்கு இது நம்ம கடமை இது நம்ம இருந்தோம்ங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும் தான் சான்று நீங்க கல்லறை எல்லாம் காட்டக்கூடாது சாம்பல் எல்லாம் காட்டக்கூடாது இதுதான் சான்று இதுதான் ஹோ நாளைக்கு நானும் எழுதுவேன் நீங்க பப்ளிஷ் பண்றது தான் கரெக்ட் பத்து நாடகம் போடட்டும் இன்னும் நான் உங்ககிட்ட சொன்னேன் இன்னைக்கு ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க நீங்க இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இன்னும் நிறைய பேர் அவங்க நாடகத்தை போடட்டும் அதை போய் நீங்க பாருங்க சோ பார்த்தா இல்லையா அவங்க நாடகத்தை அந்த மாதிரி நீங்க பாருங்க இட் இஸ் அர்ச்சுவல் சைக்கிள் விச் யூ மஸ்ட் கண்டினியூ அது பண்ணியே ஆகணும் நான் வந்து சண்முன் மாதிரி நான் இந்த மேடையில் சண்முனாச்சி கூட வந்திருக்கேன் பாலச்சந்திர சார் கூட வந்திருக்கேன் மோகன் கூட வந்திருக்கேன் மோகனுக்காக வந்திருக்கேன் இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு அவரு ராமல் அந்த மிருதங்க வாசிக்கிறது நினைத்தாலை நீக்கம் பண்றது அங்கே ரஜினி இதெல்லாம் அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் இருக்கு பாலச்சந்திர சுத்தி சுத்தி இந்த கடிச்சு பின்னே இருப்பாரு அப்புறம் இல்லாம கொஞ்சம் நெகம் வளர்றதுக்கு ஏதாவது மருந்து பார்க்கணும் அவருக்கு நெகமே இல்லை இன்னைக்கு ஐடியா வராம போயிட போகுதுன்னு நாங்கள் அங்கே இருக்கின்ற அடிச்சு நின்னுப்போம் இது ரொம்ப ஹாப்பியா நான் வந்த ஒகேஷன் தனியா என்ன யாராவது மீட் பண்ணியிருந்தாங்க இது வேற கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு அது வேற போகணுங்கிற சலிப்பெல்லாம் எனக்கு இருக்காது இந்த விழாவை பொறுத்த வரலாம் அவளுக்கு தெரியும் இதுக்கு மேல அங்க வேற போகணும் அப்படின்னு அங்க போகிறது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இங்கே வந்துட்டேன் நான் இவங்க எல்லாருமே அதுக்காகத்தான் வந்துருக்கேன் அது வந்து இட்ஸ் அ இட்ஸ் அ ப்ரஸன்ஸ் அவர் சோல்லாம் கூட சொல்கிறேன் அது வேற இது மாதிரி இருக்கு இட்ஸ் அ பிரசன்ஸ் அவர் அது அந்த ப்ரஸன்ஸ் நீங்கவே நீங்க அது நான் எனக்கு என்னமோ ஒரு சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்தில் பார்க்குற காமெடி சீனோ வந்தால் நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள பதிலும் இது இட்ஸ் குட் திங் ஐ எம் பார்ட் ஆஃப் குட் பப்ளிகேஷன் இஸ் டுடே இன்னும் நிறையா பண்ணுங்க நூத்தி இருபது வருஷங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது சினிமா கம்பெனி நடத்துகிற என்ன கேளுங்க நான் சொல்றேன் நாற்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏவிஎம் கேளுங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டன்னு அதுவும் புக் பப்ளிகேஷன் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம் ஆனால் கவலையே டிஜிட்டலி படிப்பாங்க கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு நான் அரசியல் பேசலைங்க எப்பவுமே எப்போதுமே உண்டு அதில் கை வைக்க முடியாது அது எந்த டிஜிட்டல் எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும் அதை அதை செழுமைப்படுத்துவோம் கல்லில் கீத் கீத்தா எழுதின மொழி இன்னைக்கு வட்ட வட்டமாக இல்லையா டைப்ரைட்டருக்கு தன்னை அசிமுலேட் பண்ணிக்கலையா அந்த மாதிரி நடக்கும் சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு எல்லாம் இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்னும் என்னென்னமோ போயிருக்கோம் கேஷவ் அவர்களுக்கு தெரியும் சிவம் ஷூட்டிங் நினைக்கிறேன் அந்த கடைசி சீன் சீன் போது மழை வந்துருச்சு நாங்கள் மூணு பேரும் ஒதுங்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம் அண்டு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இட்ஸ் மேக்கிங் ஆஃப் மைண்ட்ஸ் அங்கே நடந்தது வெவ்வேறு வெவ்வேறு துறை எல்லாருமே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு அண்டு அவர் தப்பா காசிப் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது காசிப் கூட ஒரு ஜோக்கா தான் வரும் உழுது உழுது புரண்டு புரண்டு சிரிச்சிருவான் என்ன சார் இது ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால ஏதாவது வந்துடும் அவருக்கு அதுல யாராவது சம்பந்தப்பட்டு அதுல ஹர்ட் ஆயிடுவாங்கன்னு தெரிஞ்ச ச சார் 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 நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார் இது ஏதோ வாயில வந்துடுத்து அப்படிம்பாரு ஹி இஸ் சோ கைண்ட் அண்ட் சில விஷயங்கள் நான் சொல்லாம என்ன தெரியல புதிய பர்மிஷன் சொல்றேன் அவருக்கு உடம்பு தெரியலாத போது என்ன தெரில நான் அவங்க அப்பா வேற காலமாயிட்டார் நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி விட ஆரம்பிச்சுட்டீங்களா நீங்கள் அப்படின்னா இல்லையே இல்லையேண்ணா இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க பாம்பின் கால் பாம்பரியம் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமாக சிரிச்சுட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப என்ன அப்படின்னாரு இந்த பாருங்க எங்கிட்ட டபாக்க முடியாது அப்படின்ட்டு வச்சுட்டேன் அப்புறம் கூப்பிட்டு சொல்லிருக்காரு நீ வேணா போய் சொல்லிட எனக்கு உடம்பு சொல்றேன்னு என்னை வெஞ்சுட்டாரு நான் அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது தம்பி சொல்ற வார்த்தை அது பட் அண்ணன் சொன்னார் எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வாய்ச்சிருக்காரு அது அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கு மேனக்கும் புரியும் அதையும் சொல்லணும் எல்லாம் சிரிச்சுட்டு போயிட்டா இப்படி கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயமும் பேசணும் அது கொஞ்சம் கனமா கூட இருக்கும் நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு அது நல்ல திறமையாளர்கள் இருக்கிற இடத்துல தன்னால வரும் இந்த ஸ்பீச்செல்லாம் நான் எழுதினா வரல

அந்த கருணை தான் ாலதான் பாலச்சந்திர நான் ரஜினி சார் ஸ்ரீதேவி சிரஞ்சீவி எல்லாருமே அந்த மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க நானும் கிரேசி மோகன் ராம நடிச்சிருக்கேன் ஒரு ஐயாயிரம் பேர் சொன்னா என்ன உங்களுக்கு குறைஞ்சு விடுமா ஒரு ஆடிட்டோரியமே உட்காந்து நானும் அடிச்சிருக்கேன் ஆனால் இன்னைக்கு பார்க்கறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அட்லீஸ்ட் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அது மோகன் சந்தோஷப்பட்ட மாதிரிதான் தான் அதனால உங்களுக்கு இங்கே மோகன் இல்லையென்னா கவலைப்படாதி நான் இருக்கேன் வணக்கம்